அதாவதுங்க, என்ன எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு ஒன்றும் நம்ம விரக்தியில பேசுறேன்லாம் சொல்றாரு. அவர்களுக்கு வேண்டுமானால் ரகசியமாக திமுகவோடு மறைமுக கூட்டு இருக்கலாம். ஏன்னா திமுக வந்து ஆட்சியில் தொடரணும், அதனால தான் அவங்க வந்து ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குற முயற்சியில் ஈடுபடல. வரவங்கெல்லாம் வாங்க, பலமான கூட்டணி அமைப்போம்னா யார் வருவா
எங்க தலைமையை உறுதி பண்றோம்னு அவங்க நிக்கிறாங்க சார்.
சார்?
இங்க
அவங்க தலைமையை தான் ஏற்கனவே உறுதிப்படுத்திட்டாங்களே சார்.
இல்ல, களத்துல சொல்ற, அவங்க தேர்தல் களத்துல.
சார் நீங்க தேர்தல் களம் தான் சார் முக்கியம்.
ஆமா,
ஏழு வருஷமா திமுக கூட்டணி வலுவா இருக்கு. நீங்க வந்து பாராளுமன்ற தேர்தல் இல்ல
அதான் அவர் சொல்றாரு, திமுக கூட்டணியும் பல தோல்விகளை சந்திச்சிருக்கு, திமுக தோல்வி சந்திச்சிருக்கு, இப்ப நாங்க ஜெயிப்போங்கிறாரு.
சார், அது கடந்த கடந்த காலம் சார்.
ஓகே
ஆனா ஜெயலலிதா அம்மையார் தொண்ணூத்தாறுல தோத்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தாங்க.
சரி, ஓகே, அதை நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. ஓகே சரி, ஓகே ஓகே
நீங்க உங்களால வர முடியல, தொடர் தோல்விகளை சந்திக்கிறீங்க. காரணம் நீங்க பிளவுபட்டு கிடக்குறீங்க. நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாதான்
சார், எல்லாம் ஒன்னா நிக்கிறாங்க சார். நீங்க கூட்டணியை சொல்றீங்களா கட்சியை சொல்றீங்களா?
சார். அவங்க கட்சியை மூணா நாளா பிரிஞ்சு கிடக்குது சார்.
அது நீங்க சொல்றது தானே தவிர அவங்க ஏற்கனவே தலைமை நிரூபிச்சிட்டாங்க.
ஆமா, அதுவே மூணு நாளா பிரிஞ்சு இருக்கு சார்.
அவங்க தலைமை நிரூபிச்சிட்டாங்க சார். சரி, திரு கனகராஜ் வர வர சரி, ஓகே ரைட், உங்க விருப்பத்தை சொல்றீங்க.
மொத்தமா ஒண்ணு சேர்ந்தாதான் திமுகவை எதிர்க்க முடியும்.
திரு கனகராஜ் ரொம்ப சுருக்கமா நிறைவு செய்யுங்க சார், செய்திக்கான நேரம் ஆல்ரெடி நம்ம செய்திக்கான நேரத்தில் இருக்கோம், ப்ளீஸ்.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ அதானி கிட்ட ஏழு ரூபா ஒரு பைசாவுக்கு ஒப்பந்தம் போட்டது அதிமுக செல்வி ஜெயலலிதா இருந்தபோது. அதிமுக இருந்த காலத்துல தான் அவர் அறப்போர் இயக்கத்தை சொன்னார். அதிமுக இருந்த காலத்துல தான் வெறும் இருபத்தெட்டு டாலருக்கு வாங்கின நிலக்கரியை தமிழ்நாட்டுக்கு எண்பத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு டாலருக்கு வித்திருக்காங்க. அவர் சொன்ன அதே அறப்போர் இயக்கம் இதை பத்தியும் பேசியிருக்கு. வந்திருக்கா? ஏன் அதானி இப்போ இந்த விஷயம் வந்த பிறகு அதானி கொடுத்தாருன்னு வருது. ஆக்சுவலா அதானியோடு நேரடியான ஒப்பந்தம் என்பது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் கமுதியில போட்டது மட்டும்தான். மீதி எல்லாம் solar energy corporation of India அவங்க தான். இப்ப அது அது அடுத்த கேள்வின்னு வச்சுங்க. நாளைக்கு எல்லா இடத்துலையும் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம், நாங்க சொல்றதுல தமிழ்நாடு பேரும் இருக்கிறதுனால அதை நீங்க விசாரிங்கன்னு சொல்றோம். நான் என்ன கேட்கிறேன், எதிர்கட்சி மாநிலங்கள் தானே இருக்கு, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டியதானே, ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தரவிட மாட்டேன்னது? என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இதை பண்ணது முழுவதும் சோலார் பவர் கார்பரேஷன் குறைஞ்ச அதிக விலைக்கு வாங்கி குறைஞ்ச விலைக்கு கொடுத்துருக்காங்க. ப்ராப்ளம் என்னன்னா, ஊழல் நடந்ததாக சொல்லப்பட்ட இந்த இதுல ரெண்டு ரூபா அறுபத்தோரு பைசாவுக்கு வாங்கியிருக்காங்க. ஊழலே நடக்காத கமுதி ப்ராஜெக்ட்ல ஏழு ரூபா ஒரு பைசாவுக்கு வாங்குறாங்க. இதை எப்படி நியாயப்படுத்துறார்? சரி, இந்த இருபத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கி ஒரு டன் நிலக்கரியை இருபத்தெட்டு டாலருக்கு வாங்கி தொண்ணூத்தி ரெண்டு டாலருக்கு கொடுத்த விஷயத்துல என்ன சொன்னார் அவரு?
சரி ரைட், நான் சுருக்க சுருக்கமா சார், செய்திக்கான நேரம் சார்.
வேளாண் சட்டம் வருகிற போது இதை எதிர்த்தாங்களா அவங்க? இப்ப இன்னைக்கு மற்ற விஷயத்தையெல்லாம் பேசினாரு, எதிர்த்தாரா அப்படின்னு. ரெண்டாயிரம் இது சட்டமன்ற தேர்தல் தானே, இதுல ஏன் நீங்க பாஜகவை பத்தி என்ன இருக்குன்னு? அந்த கூட்டணியில இருந்ததுதான் சார். சார் இப்ப தமாக பேசுது பாருங்க, அதுக்கு நீங்க காரணம் சார். கூட்டி கொண்டு போய் கூட்டி கொண்டு போய் அவங்களோட சேர்த்து விட்டீங்க, இன்னைக்கு இப்படி இருக்கு.
சரி, நன்றி நன்றி திரு கனகராஜ்.
நீங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் நிர்வாகத்தில் பாஜக ஊடுருவுவதற்கு நீங்க காரணமா இருந்தீங்கிறத மறந்துடாதீங்க.
ஓகே சரி
முதல் முதல்ல நாலு
நன்றி.
இதையும் சேர்த்து
நான் வரேன். இல்லை இல்லை
பிஜேபி எம்எல்ஏக்களை சட்டமன்றத்திற்கு
பார்த்தீங்கன்னா தான் உங்களால நீங்க புரிந்து கொள்ள
சரி,
அனுப்பியது திமுக.
முடியும்.
நன்றி நன்றி. திரு திரு அக்னி ரொம்ப சுருக்கமா.
நாலு பிஜேபி எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பியது திமுக, மறந்துவிடக்கூடாது தோழர்.
இல்லை வர வரேன் சார். இல்லை சார், சே சார் ஆல்ரெடி அக்னி ரொம்ப சுருக்கமாக ஒரு லைன் அப்படின்னு செய்யுங்க. நம்ம இன்னும் பதினஞ்சு மாதங்கள் நிறைய பேச போகிறோம். இந்த இதுக்கு நிறைவு பண்ணுங்க குயிக்காக. எஸ்,
அதாவது சார், தொண்டர்களை பார்த்து தலைமை தலைவர்கள் பயப்படணும், மக்களை பார்த்து அரசாங்கம் பயப்படணும்.
சரி சரி
இது ரெண்டுமே அது திமுகல இருக்குதா அப்படின்னு தான் கேள்வி கேட்டுக்கிறேன்.
சரி,
ஒன்று, இப்போ சார் சொல்லும்போது சொன்னாங்க பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க.
ஓகே, சரி
ஆனால் கௌதம் அதானியினுடைய அக்ரிமெண்ட்டில் பவர் சேல் அக்ரிமெண்ட் தான் போட்டிருக்குது.
சரி சரி, okay, right, okay, right, okay okay.
அஞ்சு மாநிலம், அந்த அஞ்சு மாநிலத்தில் ஆந்திராவில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி கையூட்டு பெற்றதாக ஆவணம் அங்க தாக்கலாக இருக்குது.
இப்போ என்னன்னா, yes yes, இப் okay, correct correct, okay, right, yes yes, right.
இப்ப இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவைகள் எல்லாமே இவை எல்லாமே வெளிப்படையாக முதலமைச்சர் சொல்ல வேண்டியதானே. உடனே இதுக்கு மட்டும் சிபிஐ கேட்கறீங்களா? கள்ளக்குறிச்சிக்கு சிபிஐ தான் முப்பாவை சொல்லியிருக்குதே, கருணாபுரத்துக்கு
இல்லை இன்னும் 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 அதை வந்து இன்னும் இன்னும் பெருசாக பார்க்கலாம். நீங்கள் வந்து ரெண்டு பேரும் களத்தில் எதிரின்னு இருக்கீங்க. திமுகவோட பாஜகவோட கூட்டணி இல்லை, அதானே நிலைப்பாடு, அதிமுக நிலைப்பாடு அதானே. இப்போ என்ன இல்லை சார், அதிமுக நிலை
அது திமுக வந்து சார், திமுக வந்து நிரந்தரமா அதிமுகவுக்கு இது எதிர்கட்சி தான் சார்.
இல்லை, பாஜகவும் சொல்றாரு திரு திரு edappadi palanisamy. நான் என்ன சொல்றேன், நல்ல வாய்ப்பு இந்த விஷயத்துல திமுகவை எப்படி எக்ஸ்போஸ் பண்ண முயற்சி பண்றோமோ பாஜகவையும் நேரடியாக எக்ஸ்போஸ் பண்ண முயற்சி பண்ணலாம். அதானி விஷயத்திலேயே இது வரைக்கும் அந்த கருத்து நேரா வரல. அது ரெண்டு பேரையும் வைக்க நல்ல வாய்ப்பு உங்களுக்கு, அது நடக்குதான்னு பார்ப்போம்.
சார், நீங்க சொல்ற
சொல்ல மாட்டாங்க சார்,
எஸ்,
நல்ல வாய்ப்பை அதிமுக தலைமை
சொல்ல மாட்டாங்க சார்,
சரி சரி,
தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும்.
சொல்ல மாட்டாங்க சார்.
ரைட், நன்றி நன்றி. நிகழ்ச்சி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில்
ஏன் கவலைப்படுறீங்க?
இல்ல.
பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்த விருந்தினர்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் மிக்க நன்றி.
ஏன்னா அவங்க மோடியும் திமுகவும் அக்ரிமெண்ட்.